கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த நாளிலும் உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் ஒன்பதாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கர்த்தருடைய வார்த்தைகள் இந்த நாட்களை கடந்து செல்லுவோம். இன்றைய நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், செப்பனியா செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இந்த வசனத்தை வாசிக்கிற வேளையிலே, கர்த்தர் உன்னை உன் ஆக்கினைகளை நீ அகற்றி உன் சத்துருக்களை விலக்கி விலக்கினார், இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி நீ தீங்கை காண மாட்டாய். அருமையான அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த இடத்திலே மூன்று காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு செய்கிறார். முதலாவது, நம்முடைய ஆக்கினைகளை இந்த நாட்களை அகற்றுகிறார். இரண்டாவதாக நம்முடைய சத்துருக்களை விலக்குகிறார். மூன்றாவதாக இந்த நாட்களிலே இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் இந்த நாட்களில் என்ன செய்கிறாராம், நம் நடுவிலே வந்து இந்த நாட்களிலே தங்கி இருக்கிறாராம் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த மூன்று காரியங்களும் இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய குடும்பத்துக்குள்ளே இந்த நாட்களிலே இருக்குமா இருந்தால் நாங்கள் ஒருபோதும் இந்த நாட்களிலே தீங்கை காண மாட்டோம் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சங்கீதம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் எடுத்து வாசித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, உன் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் இந்த நாட்களிலே நம்முடைய தலைகளை அனுதினமும் இந்த நாட்களிலே அபிஷேகம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், ஏனென்றால் சத்துருக்களை இந்த நாட்களிலே தேவன் அகற்றி விட்டார். நம்முடைய ஆக்கினைகளை தேவன் நமக்கு அகற்றி விட்டார். அப்படியானால் பாருங்கள், இந்த ரெண்டு காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையில நீக்கப்படுகிற வேளையிலே மூன்றாவதாக அவரே வந்து நமக்குள்ளே வாசம் செய்கிறார், அவரே வந்து நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொன்னால் இனி எப்படியாக எந்த தீங்கு நம்மை அணுகும் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் ஒரு கேள்வியாக அந்த நாட்களிலே எழுப்ப வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவரை அறிந்து ஆண்டவரோடு நடக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு தீங்கும் இந்த நாட்களை அணுகாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அந்த தீங்கு வருவதா இருந்தால் இந்த நாட்களிலே தேவனுடைய உத்தரவில்லாமல் அந்த காரியங்கள் இந்த நாட்களிலே வராது என்பதைத்தான் நாங்கள் முதலாவதாக அறிந்திருக்க வேண்டும். பக்தனாக யோபுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். யோபுவை புடமிடும்படியாக தேவன் என்ன செய்தார் என்றால் சில காரியங்களை அனுமதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே விதமாக நம்மை தேவன் புடமிட வேண்டுமா இருந்தால் நாங்கள் பரலோகத்திற்கு தகுதி உள்ளவர்களா அல்லது இந்த நாட்களில் தன்னுடைய ராஜ்யத்துக்குள்ளே வர தகுதி உள்ளவர்களா என்று தேவன் இந்த நாட்களில் நம்மை அங்கே புடமிட வேண்டுமா இருந்தால் இந்த நாட்களிலே சில சில காரியங்களை அனும அனுமதிப்பார். ஆனாலும் அவைகள் இந்த நாட்களிலே நம்முடைய உயிரை கொல்லுகிற தீங்கான காரியங்களாக இருக்க முடியாது என்பதை முதலாவதாக அறிந்திருக்க வேண்டும். யோபுனுடைய உடைமைகளை இழந்தான் இழந்தான் ஒட்டகங்களை இழந்தான், பொருள்கள் எல்லாவற்றையும், பிள்ளைகள் எல்லாவற்றையும் இழந்தான் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனாலும் யோபுனுடைய உயிர் போனதா? இல்லை.
அந்த உயிரை இந்த நாட்களை உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர் நம் நடுவிலே ராஜாவாக இருக்கிறார். அவர் நம் நடுவிலே ராஜாவாக இருக்கிற வேளையிலேயே இந்த நாட்களிலே சத்ருவானோன் இந்த நாட்களிலே அங்கே நம்முடைய உயிரையோ நம்மையோ இந்த நாட்களிலே பிடித்து கொள்ள முடியாது என்பதைத்தான் இன்றைக்கு இந்த வார்த்தை ஊடாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களே, இந்த வாக்குத்தத்தத்தை சற்று இந்த நாட்களை ஆராய்ந்து பாருங்கள். தேவன் நம்மை ஆக்கினைக்களாக நீக்கி, ஆக்கினையிலிருந்து நீக்கி, சத்ருக்கள் கைகளிலே இருந்து விடுதலையாக்கி அவர் வந்து ராஜாவாக நம் நடுவிலே இருக்கிறார். ஐயா, நம்முடைய குடும்பத்தின் நடுவிலே இருக்கிறார், நம்முடைய பிள்ளைகளின் நடுவிலே இருக்கிறார். அப்படியானால் நாங்கள் தீங்கை காணவோ தீங்கினுடைய காரியங்களை இந்த நாட்களிலே நாங்கள் கேட்கவோ இந்த நாட்களிலே முடியாது கர்த்தருடைய பிள்ளைகளே. ஏனென்றால் உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை ஒன்றும் அணுகாதென்று சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றிலே சொல்லப்படுகிறது. அப்படியானால் இந்த நாட்களிலே அந்த வேத வார்த்தையின்படி பார்க்கிற வேளையிலே எல்லா காரியங்களும் இந்த நாட்களிலே நடக்கும். ஆனாலும் இந்த நாட்களிலே நம்முடைய கண்களால் அதை பார்ப்போமே ஒழிய, ஆனால் அந்த காரியங்கள் நம்மையோ நம்முடைய குடும்பத்தையோ இந்த நாட்களிலே பற்றி பிடிக்க முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரையே தெய்வம் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் நட நட நடப்போமா இருந்தால் இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களிலே ஆக்கினை நீக்கப்படும், சத்துருக்களுக்கு விலக்கலாக்கப்படுவோம். அதே வேளையிலே அவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம் நடுவிலே வந்து வாசம் பண்ணுவார். அடுத்ததாக இந்த நாட்களிலே எந்த விதமான தீங்குகளும் வாதைகளும் நம்மை இந்த நாட்களிலே அணுகாது என்பதை இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு பிள்ளைகளே, கடந்த சில வருஷங்களுக்கு முன்பாக நடந்த கொரோனாவிலே பாருங்கள், அந்த கொரோனா வியாதியிலே இருந்து, இந்த கொள்ளை நோயிலே இருந்து உங்களை தப்புவித்த தேவன் இனியும் தப்புவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அதனாலே அருமை பிள்ளைகளை, வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், தேவனிடத்திலே இந்த நாட்களிலே திரும்புங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக என்று என் ஆண்டவரும் என் இரட்சகரும் என் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நடவுங்கள். அப்பொழுது வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.